முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்த அதிர்ச்சி தகவல் உச்சகட்ட பரபரப்பில் திமுகவினர். தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் சென்னையில் பேசிய பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி நானூறு இடங்களில் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக திமுக ஒரே வாரத்தில் ஆட்சிகள் கலைப்பார்கள் அப்படின்னு ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த மக்களவைத் தேர்தலில் அவங்க ஆட்சிக்கு வந்துவிட்டால் இனிமேல் வந்து தேர்தலே நடக்காது அப்படின்ற மாதிரியும், அதை தொடர்ந்து மாநில ஆட்சிகள் எல்லாமே கலைக்கப்பட்டு கவர்னர் ஆட்சி மட்டுமே அமல்படுத்தப்படும் என திருமாவளவன் சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற இந்திய முழுவதும் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் மட்டுமே தொடர்ந்து தேர்தல் நடைபெறும். அப்படி ஒருவேளை இந்த டைமு பாஜக வெற்றி பெற்றால் கண்டிப்பாக தேர்தல் என்ற ஒரு விஷயமே தமிழகத்தையும் ஆகட்டும் இந்தியா முழுவதுமே தேர்தல் என்ற ஒரு விஷயமே இருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலங்களின் ஆட்சியையும் கலைப்பதற்கு மோடி அவர்கள் அனைத்து நடவடிக்கையும் எடுத்து விட்டார் அப்படின்னு திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற மாதிரி தெரியல. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதை புறக்கணிக்கும் விதமாக தான் இந்திய கூட்டணி உருவாக்கப்பட்டு தற்பொழுது மக்களவைத் தேர்தலில் வந்து களம் இறங்கியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைம் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் மட்டுமே அந்த தேர்தல் என்பது இப்போ எப்படி நடந்துட்டுருக்கோ அதே மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மக்களவைத் தேர்தல் கண்டிப்பாக அனல் பறக்க போகுது. யார் அடுத்த பிரதமராக வரப்போகிறாங்க அப்படின்பது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. ஏன்னா எல்லா இடங்களையுமே எல்லாருமே வந்து பலமாக இருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயமே. தமிழகத்தில் தற்பொழுது இந்த இடத்துல வந்து யாருடைய ஆதிக்கம் மலரப்போகுது, பிஜேபியா இல்லை வந்து திமுகவா அதிமுகவா என்பது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. கண்டிப்பாக யாரின் கை இங்கு ஓங்குகிறதோ அதுவை பொறுத்து தான் த யார் பிரதமராக போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து உரு உருவாக்க போகுது. அதனை தொடர்ந்து இந்திய கூட்டணி வந்து எந்த எத்தனை தொகுதி தொகுதியில் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக அவங்களுடைய ஆதிக்கம் த இந்தியா முழுவதும் இருந்தால் மட்டுமே கண்டிப்பாக இந்த டைமு காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை மோடி அவர்கள் ஜெயிச்சா நானூறு இடங்களை கைப்பற்றப்பட்டால் கண்டிப்பாக அடுத்தது தேர்தலே இருக்காது, மாநில ஆட்சிகள் எல்லாமே கலைக்கப்பட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வேலையே இருக்காது, திமுகவிற்கும் வேலையே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி. மக்களை யாருடைய கைக்கு போக போகுது, யார் வந்து அடுத்த பிரதமராக போகிறாங்க என்பதுதான் இப்போ வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. கண்டிப்பாக மோடி அவர்கள் மீண்டும் வருவார் அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்தாலுமே அடுத்த கட்டமாக மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. திருப்ப திருமாவளவன் சொல்லியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.